என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு விவேகமும் ஞானமும் தேவை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் முதல் நாற்பத்தி மூன்றாம் வசனம் வரை. விவேகமும் ஞானமும் தேவை. தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ? ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று முப்பத்தி எட்டு. எகிப்தை நோக்கி ஏழு செழிப்பான ஆண்டுகளும் அவற்றைத் தொடர்ந்து ஏழு வறட்சியான ஆண்டுகளும் வரவிருக்கின்றன என்று ஆண்டவர் வெளிப்படுத்தி விட்டார். இது தேவன் கொடுத்த முன்னெச்சரிக்கை. எச்சரிக்கையை பெற்ற மனிதர்கள் வரவிருப்பதை ஞானமாய் எதிர்கொள்ள வேண்டும், திட்டமிட வேண்டும். அப்படி என்னென்ன செய்ய வேண்டும் என்றும் யோசேப்பு கூறுகிறான். திட்டம். திட்டத்தை செயற்படுத்த என்னென்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்க ஓர் அதிகாரியை நியமிக்க வேண்டும். அவன் மதிநுட்பமும் ஞானமும் உள்ளவனாக இருக்க வேண்டும். தலைமை பீடத்தில் இருப்பவர்கள் நல்ல அறிவுத்திறன் உள்ளவர்களாகவும் கர்த்தருக்கு பயப்படுகிற ஞானம் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டியது அவசியம் அவசியம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. விளைச்சல் அதிகமாக இருக்கும் காலத்தில் மக்களிடமிருந்து ஐந்தில் ஒரு பங்கை வாங்கி சேமித்து வைக்க வேண்டும். சேமிப்பு இது நமக்கும் வேண்டியது. நாட்டின் வருமானமானாலும் வீட்டின் வருமானமானாலும் எப்போதும் ஒரே மாதிரி இராது. எனவே தேவைப்படும் காலத்திற்கென சேமித்து வைப்பது மிகவும் அவசியமானது. யோசேப்பின் யோசனை மன்னனுக்கும் மற்றவர்களுக்கும் நலமானதாய் தோன்றுகிறது. எனவே மன்னன் யோசேப்பையே அதிகாரியாய் நியமிக்கிறான். மன்னன் எகிப்தியனாயிருந்தாலும் இஸ்ரவேலனான யோசேப்பை மனதார பாராட்டுகிறான். யோசேப்பு தேவ ஆவியை பெற்றிருப்பதாக கூறுகிறான். எப்படி? முற்றிலும் நல்லெண்ணத்துடன் நாட்டுக்கு நல்லதான திட்டத்தை கூறியதால் தேவ ஆவியை பெற்ற மனுஷன் என்கிறான். மேலும் ஒரு சாதாரணனுக்கு இந்த அறிவும் திறமையும் இராது. தேவ ஆவியை பெற்றோருக்கு மட்டுமே இருக்கும். பார்வோன் சொன்னது மட்டுமன்றி முறைப்படி செய்ய வேண்டியதனைத்தையும் செய்து யோசேப்பை அதிகாரியாக்குகிறான். முத்திரை மோதிரம், மெல்லிய வஸ்திரம், பொற்சரப்பணி ஆகியவற்றை அணிவித்து இரண்டாம் ரதத்தின் மேல் ஏற்றி மக்களை தெண்டனிட்டு பணியும்படி கூறுகிறான். யோசேப்பு மரண இருளுள்ள குழியினின்று காப்பாற்றப்பட்டான். பாடுள்ள சிறைச்சாலையிலிருந்து விடுதலை பெற்றான். ஆனால் அதற்கு முன் நீண்ட காலம் அவன் காத்திருக்க வேண்டியதாயிற்று.
அவன் எகிப்து நாட்டை மட்டுமல்ல, தன் சொந்த குடும்பத்தையும் காப்பாற்றும்படி உயர்த்தப்படுவதற்கு ஏற்ற காலம் வரும் வரை பொறுமையாய் காத்திருந்தான். தேவன் மனிதர் மூலமாகவே பெரிய காரியங்களை செய்வார். ஆனால் அதற்கு முன் பாடுகள் மூலமாக மனிதர்களை பக்குவப்படுத்துவார். தேவன் மனிதர் மூலமாகவே பெரிய காரியங்களை செய்வார். ஆனால் அதற்கு முன் பாடுகள் மூலமாக மனிதர்களை பக்குவப்படுத்துவார். ஜெபம். தேவனே, யோசேப்பை போல பொறுமையாயிருக்கவும் ஞானமாய் செயற்படவும் எனக்கு கற்றுத்தாரும். ஆமேன்.